Hello, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களை, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தா அந்த நுண்ணுயிர்கள் பாடத்தை முடிச்சிட்டோம். அதனோட புக் பேக் கொஸ்டின்ஸ் தாங்க இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இந்த புக் பேக் கொஸ்டின் வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நம்ம வீடியோவில் புதுசாக வரவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் Lab assistant பாஸ்க்கான வீடியோஸ் தான் நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். கூடவே நம்ம டிஎன்பிஎஸ்சி வீடியோஸ் நிறைய தமிழ் வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். இப்போ கொஞ்சம் சயின்ஸ் முடிக்கிறதுக்காக வந்து தமிழ் வந்து நிறுத்தி வச்சிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது முடிச்சோன்னா கண்டிப்பாக நம்ம டிஎன்பிஎஸ்சிக்கு நிறைய வீடியோஸ் போட போகிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எப்பவும் ஒரு ஒரு வீடியோக்கும் ஒரு கொஸ்டின் கேட்டுட்டு அதுக்கான ஆன்சரை வந்து உங்களுக்கு கமெண்ட்டில் சொல்ல சொல்லுவேன். ஸோ லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தேன், பிளாஸ்மோடியம் வந்து பெண் அனாப்ளாஸ் கொசு வழியாக தான் பரவுது அப்படின்னு கண்டறிந்ததுக்காக நோபல் பரிசு யாருக்கு எந்த ஆண்டு வழங்கப்படுதுன்னு கேட்டிருந்தேன். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு சர் ரொனால்டு ராஸ் அப்படின்றவர் தான் என்ன பண்ணுறாங்க, அந்த நோபல் பரிசு வந்து கொடுக்குறாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது, இது ஆல்ரெடி கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ ரொனால்டு ராஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு அவருக்கு தான் வந்து அந்த நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஓகேங்களா? சரி கேஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். அதே போல் இந்த வீடியோவில் ஒரு கொஸ்டின் வரும், அதுக்கான ஆன்சரை நீங்கள் வந்து கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. சரிங்களா? சரி, நான் இந்த வீடியோ அந்த கொஸ்டின் நான் இடையில சொல்கிறேன். இப்போ நம்ம புக் பேக் கொஸ்டின் பார்க்கலாம். நம்ம எப்பவுமே புக் பேக் கொஸ்டின் பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க? ஆமாம், நினைவில் கொள்கை பார்ப்பேன் இல்லையா? ஸோ அந்த நினைவில் கொள்கை பார்த்துட்டு அடுத்து நம்ம புக் பேக் கொஸ்டின் பார்த்துடலாம். ஸோ பாருங்கள், நினைவில் கொள்கை. நுண்ணோக்கியின் உதவியினால் மட்டுமே காணப்படக்கூடிய உயிரினங்கள் நுண்ணுயிரிகள் ஆகும். ஆமாங்க, இது நம்மளால் வெறும் கண்களால் என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. ஸோ நுண்ணோக்கியின் உதவியால் மட்டும்தான் இதை பார்க்க முடியும் அப்படின்றதுனால அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், நுண்ணுயிரிகள் அப்படின்னு சொல்கிறோம். என்னன்னு சொல்கிறோம்? நுண்ணுயிரிகள் அப்படின்னு சொல்கிறோம். வைரஸ்கள் உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை. ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டுங்க. இது என்ன பண்ணுமா? ஸோ உயிருள்ள பண்பையும் பெற்றிருக்கும், உயிரற்ற பண்பையும் பெற்றிருக்கும். உயிரற்ற நிலையில் எப்படின்னா, ஸோ ஒரு சாதகமான சூழ்நிலை வராமல் இருக்கிற எப்படி இருக்குங்க, அது உயிரற்ற நிலையில் இருக்கும். உயிருள்ள நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து என்ன அவங்க ஒரு ஓம்புயிரியை அட்டாக் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகுது, உயிர் நிலையை பெற்று வந்து ஆக்டிவாக மாற ஆரம்பிக்கும். ஸோ அந்த நிலையை வந்து இது பெற்றிருக்கு. அடுத்து பாக்டீரியா என்பது ஒரு செல்லாலான புரோகரியாட்டிக் உயிரினமாகும். ஸோ பாக்டீரியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஒரு செல்லாலான ஒரு புரோகரியாட்டிக் உயிரினம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்டீரியா அப்படின்றது. ஸோ புரோகரியாட்டிக்னா அங்கேயே சொன்னேன், அதாவது வந்து எப்படி இருக்கும், ஸோ அதோட செல் நுண்ணுறுப்புகள் வந்து தெளிவாக இருக்காது, தெளிவான நியூக்ளியஸ் இருக்காது. இந்த மாதிரி தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், புரோகரியாட்டிக் சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதுதான். பூஞ்சையானது ஒளிச்சேர்க்கை செய்ய இயலாத ஸ்போரை உருவாக்கும் யூகேரியாட்டிக் உயிரினமாகும். இவை ஒரு இவை ஒரு செல் முதல் பல செல் வகையிலான வேறுபட்ட அமைப்புடைய உயிரினங்களாகும். ஆமாங்க, ஏன்னா பூஞ்சை கிட்ட பச்சையம் இல்லை, அதனால் அதை ஒளிச்சேர்க்கையை செய்ய முடியாது. இது ஸ்போர்கள் மூலமாக தான் வந்து இனப்பெருக்கம் பண்ணுது. அதே டைமில் இது யுகேரியாட்டிக் வகையை சேர்ந்தது அப்படின்னா தெளிவான நுண்ணுறுப்புகள் எல்லாமே இதில் காணப்படும். ஓகேங்களா? அடுத்து ஆல்கா என்பது ஒரு செல் அல்லது பல செல்களாலான ஒளிச்சேர்க்கை செய்யக்கூடிய யூகேரியாட்டிக் உயிரினம் ஆகும். இதுவும் யூகேரியாட்டிக் தான். அப்போ ஒரு செல்லிருந்து பல செல் வரலும் இது காணப்படும். அடுத்து வந்து பார்த்தா இது செல் நுண்ணுறுப்புகள் தெளிவாக காணப்படும். இதுகிட்ட பச்சையம் இருக்குன்றதுனால பாசிகள் எல்லாமே அது மூலமாக ஒளிச்சேர்க்கை செஞ்சு தனக்கு தேவையான உணவை தயாரிச்சிக்க முடியும்.
புரோட்டோசோவா பொதுவாக ஒரு செல்லாலான பச்சையமற்ற யுகேரியோட்டிக் உயிரினமாகும். பாருங்க, புரோட்டோசோவா தான் இது, ஒரு செல்லாலானதான். ஆனால் இதுகிட்ட என்ன இல்லை, பச்சையம் இல்லை. அடுத்து ஆனால் யுகேரியோட்டிக் உயிரினம். அப்போ இதுகிட்ட செல் நுண்ணுறுப்புகள் தெளிவாக இருக்கும், ஆனால் ஒரு செல் உயிரினம். ஸோ இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், நோட் பண்ணிங்க. ஆனால் பாக்டீரியா வந்து ஒரு செல் உயிரினம், புரோகேரியோட்டிக் பார்த்தோம். அதே புரோட்டோசோவாவும் ஒரு செல் உயிரினம் தான். ஆனால் அது என்ன வகுப்பை சார்ந்தது? யுகேரியோட்டிக் வகையை வந்து சேர்ந்தது. ஏன்னா அது செல் நுண்ணுறுப்புகள் எல்லாமே வந்து தெளிவாக வந்து காணப்படுது. ஆனால் இதுகிட்ட பச்சையம் இல்லை, தனக்கு தேவையான உணவை தனக்கு தேர்ந்து தயாரிக்க முடியாது. அதனால் வேற ஒரு உயிரினத்தை இது சார்ந்ததாக இருந்தாகணும். ஓகேங்களா? ஸோ அப்போ நினைவில் கொள்கை நம்ம பார்த்துட்டோம். இதனோட தொடர்ச்சியை நம்ம பார்க்க போகிறது சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஸோ பார்க்கலாம் பாருங்க. நுண்ணுயிரிகள் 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 டேஷால் அளவிடப்படுகின்றன. ஸோ எதால் பார்த்தோன்னா மைக்ரான். நுண்ணுயிர்கள் வந்து எதால் அளவிடப்படுதான்? மைக்ரான். ஓகேங்களா? இதுக்கு முன்னால் இங்கே பாருங்களேன், இந்த சொல்லடைவு அப்படின்னு இருக்கும். நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அந்த சொல்லடைவை நீங்கள் என்ன பண்ணிக்கணும், அப்படியே ஒரு ரீட் விட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அங்கே பாருங்கள், முக்கியமான விஷயங்கள்லாம் இருக்கும். எதிர் உயிரி கொல்லி பாக்டீரியாங்களை அழிக்கும் அல்லது அவற்றின் வளர்ச்சியை தடுக்கும் வேதிப்பொருட்கள். இவை பாக்டீரியாவால் தோன்றும் நோய்களுக்கு சிகிச்சை அளிக்க பயன்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ பாக்டீரியாங்களால் அழிவை ஏற்படுத்த அந்த பாக்டீரியாங்களை அழிக்கிறதுக்கு பயன்படுற பொருள் வேதிப்பொருள் நம்ம என்னன்னு சொல்கிறோம், எதிர் உதிரி எதிர் உயிரி கொல்லி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து பாருங்க, பாக்டீரியா ஒரு செல்லாலான புரோகரியாட்டிக் உயிரினம். ஏன்னா செல் நுண்ணுறுப்புகள் தெளிவாக இருக்காது, அதனால் ஒரு செல்லாலான ஒரு புரோகரியாட்டிக் உயிரினம் தான் இது. அடுத்து கேப்சிட், வைரஸை சூழ்ந்துள்ள புரத உறை. ஓகேங்களா? அப்போ பாருங்க, வைரஸ் மேலே ஒரு செல் உறை காணப்படும். அந்த உரைக்கு பேர் தான் என்னன்னு சொல்கிறாங்க, கேப்சிட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அடுத்து நொதித்தல், கரிம பொருட்களான கார்போஹைட்ரேட்டுகள் போன்றவை நுண்ணுயிர்களால் காற்றில்லா சூழலில், அதாவது ஆக்சிஜன் இன்றி எளிய பொருட்களாக மாற்றம் அடைவது. அதுதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், நொதித்தல் அப்படின்னு சொல்கிறோம். இது ஈஸ்ட் வந்து முக்கிய பங்கு வகிக்க தான் வகிக்கும் நம்ம பார்த்தோம். அடுத்து ஹைபா, இது ரொம்ப முக்கியங்க. ஹைபா பூஞ்சைகளின் அடிப்படை அமைப்பாக அமைந்த மெல்லிய நூலிழைகள். அப்போ போல பூஞ்சைகளோட அந்த மெல்லிய நூலிழைகளை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஹைபா அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? இது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிங்க. நுண்ணுயிரிகள் பாக்டீரியா, புரோட்டோசோவா, ஆல்கா, பூஞ்சை, வைரஸ்கள் போன்ற மிக நுண்ணிய உயிரினங்கள் தான் நுண்ணுயிர்கள் சொல்கிறோம். நோய் கிருமினா நோயை உண்டாக்கக்கூடிய உயிரினங்கள் தான் நோய் கிருமிகள். தடுப்பூசி குறிப்பிட்ட நோய்களுக்கு எதிரான செயற்கை முறையில் நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிக்க மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் கொடுக்கப்படும் சிறப்பு வகையான மருந்துகள். இவை நோய் தொற்றுகளின் வளர்ச்சியை தடுக்கின்றன. ஆமாங்க, நம்ம என்ன பண்ணுறோம், வெளியிலிருந்து அதுக்கான எதிர்ப்பாற்றலை கொடுக்குறோம் ஊசி மூலமாக. அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், தடுப்பூசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படியே சொல்லடி ஒரு டைம் பார்த்துட்டோம். இப்போ நம்ம சரியான விடை தேர்ந்தெடுத்து பார்க்கலாம். நுண்ணுயிரிகள் டேஸால் அளவிடப்படுகின்றன. எதாலங்க? மைக்ரான் என்ற அளவால் தான் வந்து நுண்ணுயிர்கள் என்ன பண்ணப்படுது, அளவிடப்படுது. நோட் பண்ணிங்க. உயிருள்ள மற்றும் உயிரற்றவைகளின் பண்புகளை பெற்றவை எதுங்க? வைரஸ். ஸோ வைரஸ் என்னவா இருக்கும்? உயிருள்ள பண்புகளாக இருக்கும், உயிரற்ற பண்புகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கேயே பார்த்துருக்கோம். அடுத்து டேஷ் ஒரு புரோகேரியாட்டிக் நுண்ணுயிரி ஆகும். எதுங்க? பாக்டீரியா. ஸோ பாக்டீரியா வந்து ஒரு புரோகேரியாட்டிக் நுண்ணுயிரி, மீதி எல்லாமே யுகேரியாட்டிக் நுண்ணுயிரி. இதில் வந்து பூஞ்சைக்கு பச்சையம் இல்லை, வைரஸுக்கு பச்சையம் இல்லை, ஆனால் ஆல்காவுக்கு என்ன இருக்குது, பச்சையம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஸோ புரோட்டோசோவாவும் ஒரு புரோகேரியாட்டிக் நுண்ணுயிரி தான், ஆனால் அதுக்கிட்டே வந்து பச்சையம் வந்து இல்லை. ஓகேங்களா? ஸோ நான் பச்சை இங்கே கொடுத்தல பாக்டீரியா தான் வந்து ஒரு புரோகேரியாட்டிக் ஒரு செல் நுண்ணுயிரி.
சாரி புரோட்டோசோவா வந்து யூகேரியாட்டிக், ஆனால் ஒரு செல் மாற்றி சொல்லிட்டா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் டேஷ் பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஸோ வடிவத்தின் அடிப்படையில் எத்தனை பிரிவானா நாலு பிரிவாக வகைப்படுத்துகிறாங்க பாக்டீரியாவை. எத்தனை பிரிவாங்க? ஸோ பாக்டீரியாவை வந்து அதனோட வடிவத்தின் அடிப்படையில் வந்து நான்கு பிரிவாக வகைப்படுத்துகிறாங்க. ஸோ ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அதாவது காக்கஸ், அதாவது உருளை வடிவம், பேசிலஸ் குச்சி வடிவம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பைரிலம் அதாவது சுருள் வடிவம், அடுத்து விப்ரியோ அந்த கால்புள்ளி வடிவம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அந்த நாலு வடிவம் வந்து பாக்டீரியாவோட வடிவத்தை பொறுத்து நான்கு வகையாக வந்து என்ன பண்ணுறாங்க, இதை வகைப்படுத்துகிறாங்க. மனிதருக்கு சாதாரண சளியை உண்டாக்கும் நுண்ணுயிரி டேஷ் என அழைக்கப்படுகிறது, இன்ஃப்ளூயன்சா. ஓகேங்களா? ஸோ நைன் நைன்த்து புக்கில் ரைனோன் கொடுத்துருந்தாங்க, இங்கே இன்ஃப்ளூயன்சா கொடுத்துருக்காங்க, ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? So influenza. அடுத்து பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படுவது பெனிசிலியம் டேஷ் என்று அழைக்க பெனிசிலியம் அழைக்கப்படுகிறது. ஸோ எந்த பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படுறது வந்து பென்சிலின் அழைக்கப்படுதுன்னா பெனிசிலியம் கிரைசோஜீனம். ஸோ நோட் பண்ணிங்க, எதுங்க? Penicillium chrysogenum. So Penicillium chrysogenum அப்படின்றத வந்து பார்த்தோன்னா அந்த பூஞ்சையிலிருந்து தயாரிக்கப்படுறதா என்னத்துக்கு பயன்படுது? பெனிசிலினா வந்து நம்மளுக்கு வந்து பயன்படுது. அடுத்து டேஷ் என்பவை நோய் தொற்றுடைய புரத துகள்கள் ஆகும். எதுங்க? இந்த பிரியான் அப்படின்னு ஒன்று பார்த்து பாருங்க. பிரியான் அப்படின்றத வந்து பார்த்தோன்னா டேஷ் தொற்றுடைய புரத துகள். ஸோ நோய் தொற்றுடைய புரத துகள் தான் எதுங்க? இந்த பிரியான் அப்படின்றது. அடுத்து செல்லுக்கு வெளியே காணப்படும் வைரஸ்கள் டேஷ் எனப்படுகின்றன. ஸோ செல்லுக்கு வெளியே காணப்படுற வைரஸ் என்னன்னு சொல்கிறாங்க? விரியான் அப்படின்னு சொல்கிறாங்க. செல்லுக்கு வெளியே காணப்படுற வைரஸ் என்னன்னு சொல்கிறாங்க? விரியான் அப்படின்னு சொல்கிறாங்க. நுண்ணுயிர்களை டேஷின் உதவியுடன் காண முடியும். ஸோ நுண்ணுயிர்களை எதால காண முடியும்? நுண்ணோக்கி. ஸோ நுண்ணுயிர்களை நுண்ணோக்கியின் உதவி மூலமாக தான் நம்மளால் என்ன பண்ண முடியும்? காண முடியும். ஒரு முனையில் கசைகளை பெற்ற பாக்டீரியாக்கள் டேஷாக வகைப்படுத்தப்படுகின்றன. என்னங்க? ஒரு முனை கற்றை கசையிழை. எப்படி வகைப்படுத்துகிறாங்க? ஒரு முனை கற்றை கசையிழை அப்படின்னு தான் இதை வகைப்படுத்துகிறாங்க. இதுக்கு எடுத்துக்காட்டுனான்னு பார்த்தோம் சூடோமோனாஸ். ஒரு பக்கம் கத்தையாக இருந்தால் சூடாயிடும் ஞாபகம் வச்சுக்க சொன்னால் சூடோமோனாஸ். ஓகே, எடுத்து எடுத்துக்காட்டு வந்து சூடோமோனாஸ். அடுத்து பாருங்க, சரியா அல்லது தவறா? தவறா இருந்தால் திருத்தி எழுதுக. நோய் உண்டாக்கும் நுண்ணுயிரிகள் நோய் கிருமிகள் என அழைக்கப்படுகின்றன. ஆமாங்க, சரி. இப்போ தான் நினைவு கொள்கைகளை பார்த்தோம், இது சரிதான். அடுத்து பெண் அனாபிலஸ் கொசுக்கள் டெங்கு வைரஸ் கிருமிகளை பரப்புகின்றன. இது தவறுங்க. டெங்கு வைரஸை பரப்பல, எதை பரக்குது? பிளாஸ்மோடியம். ஸோ பிளாஸ்மோடியத்தை தான் அது பரப்புது. அது எதுக்கு? மலேரியா நோயை ஏற்படுத்துகிற அந்த பிளாஸ்மோடியத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பரப்புதுங்க. சின்னம்மை ஒரு தொற்று நோய் ஆகும். ஆமாம், சரிங்க. சின்னம்மை வந்து ஒரு தொற்று நோய் தான், கரெக்டு தான். சிட்ரஸ் கேன்கர் பூச்சிகளால் பரவுகிறது. ஸோ சிட்ர சிட்ரஸ் கேன்கர் வந்து பார்த்தீங்கன்னா பூச்சிகளால் பரவுகிறது. தப்பு. பூச்சிகளால் பரவுறதுல காற்று மற்றும் நீர். எதால் பரவுது? காற்று மற்றும் நீரால் தாங்க அந்த சிட்ரஸ் கேன்கர் வந்து பரவுது. ஓகேங்களா? அது தவறு. அடுத்து ஈஸ்ட் அதிக அளவில் ஆல்கஹால் உற்பத்தி செய்ய பயன்படுகிறது. ஆமாம் சரி, அதிக அளவில் ஆல்கஹால் உற்பத்தி பண்ண ஈஸ்ட் தான் பயன்படுது. ஏன்னா ஈஸ்டில் இருக்கிற அந்த சைமோஸ் நொதி தான் கார்போஹைட்ரேட் ஃபுல்லாக என்னவா மாற்றுது? ஆல்கஹாலாக வந்து மாற்றுது. அது சரிதான். அடுத்து பொறுத்துக. நைட்ரஜன் நிலைப்படுத்தும் பாக்டீரியா எதுங்க? ரைசோபியம். ஸோ நைட்ரஜன் நிலைப்படுத்தும் பாக்டீரியா எது? ரைசோபியம். அடுத்து காச நோய் எதால் ஏற்படுது? மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ் பாக்டீரியாவால் தான் ஏற்படுது. அப்போ பாக்டீரியா. குரு. ஸோ குரு வந்து பார்த்தோன்னா எதால் ஏற்படுது? பிரியான் வைரஸால் ஏற்படுற அந்த நோய் தான் வந்து என்னது? குரு அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ பிரியான் என்னன்னு பார்த்தோம். ஸோ இப்போ தான் படிச்சோம் இல்லைங்களா? பிரியான் என்பது ஒரு புரதத்துகள் அப்படின்னு பார்த்தோம். புரதத்தாலான தொற்று துகள் தான் நம்ம என்னன்னு சொன்னோம், பிரியான் அப்படின்னு சொன்னோம். இதால் தான் என்ன ஏற்படுது? இந்த குயிட்ஸ் பெல்ட் ஜேக்கப் நோய் மற்றும் குரு நோய் எல்லாமே வந்து பார்த்தா இதால் தான் ஏற்படுது. அப்போ பிரியான். அடுத்து குரு வந்து பிரியான். அடுத்து ப்ரோபயாட்டிக்ஸ். ப்ரோபயாட்டிக்ஸ்னா என்னதுங்க? லாக்டோபேசிலஸ் ஆசிட்டோ அசிடோப்ளஸ். ஸோ லாக்டோபேசிலஸ் அசிடோப்ளஸ் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ப்ரோபயாட்டிக்ஸாக பயன்படுது. அதாவது ப்ரோபயாட்டிக்ஸ்னால் அந்த உணவுப் பொருளை நம்ம எக்ஸ்ட்ரா சேர்க்குற அந்த இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பாக்டீரியங்கள் தான். ஸோ இது வந்து சேர்த்தா அது வந்து குடல் பகுதியில் நிறைய நன்மைகளை தருதுன்னு நம்ம பார்த்தோம். அடுத்து எட்வர்ட் ஜென்னர், இவர் தான் முதல்ல என்ன பண்ணுறாரு? தடுப்பூசி வந்து கண்டுபிடிச்சார். ஆனால் எட்வர்ட் ஜென்னர் தடுப்பூசி. அப்போ குறிச்சிங்க அஞ்சு மூணு நாலு ரெண்டு ஒன்று. அப்போது பொறுத்துக்கு வந்து அஞ்சு மூணு நாலு ரெண்டு ஒன்று குறிச்சிக்கங்க. அடுத்து சரியாக கூற்று காரணம் பாருங்கள். மலேரியா புரோட்டோசோவினால் உண்டாகிறது. ஆமாம் சரிதான். இந்நோய் கொசுவினால் பரவுகிறது. ஓகேங்களா? ஸோ காரணம், ஸோ கூற்று சரி, காரணமும் சரி, சரியான விளக்கம் தான். ஏன்னா அது புரோட்டோசோவால் தான் உருவாகுது. அந்த புரோட்டோசோவா எதுவால் தான் பரவுது? கொசுவால் தான் வந்து பரவுது. ஓகேங்களா? அப்போ காரணம் சரி, சரியான விளக்கம். அடுத்து ஆல்கஹால்கள் பிறசார்பு உயிரிகளாகும். தவறுங்க. ஏன்னா ஆல்கஹால் கிட்ட ஒளிச்சேர்க்கை பச்சையம் இருக்குது, அதனால் தற்சார்பு உயிரி தான். காரணம் அவை பச்சையத்தை பெற்றிருப்பதில்லை. இதுவும் தவறு. ஏன்னா அதுக்கிட்ட பச்சையம் இருக்குது. அப்போ கூற்றும் தவறு, காரணமும் தவறு. ஓகேங்களா? சரி கைஸ், வெற்றிகரமாக நம்ம நுண்ணுயிர்கள் பாடத்தை முடிச்சிட்டோம். ஸோ அடுத்த பாடத்தை நம்ம வேகமாக ஸ்டார்ட் பண்ணி வேகமாக வந்து முடிச்சிடலாம். ஸோ நம்ம இப்போ வந்து பயாலஜி வேகமாக போயிட்டுருக்கோம். நம்ம இந்த வீடியோக்கான ஒரு கொஸ்டின் நான் உங்களுக்கு சொல்லணும் இல்லையா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் நான் சொல்கிறேன். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. ஸோ தெரிலனாலும் சொல்லுங்கள், அதுக்கான ஆன்சர் வந்து நம்ம சொல்லிக்கலாம். அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? சரி கைஸ், இப்போது இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்னென்னா, சிக்கன் குனியா சிக்கன் குனியா நோய் எதன் மூலம் பரவுகிறது அப்படின்னு தான் உங்களுக்கான கொஸ்டின். அது எது மூலம் பரவுதோ அதனோட நோய், அதனோட அந்த நோய் காரணியை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? அது வைரஸால் ஏற்படுது சிக்கன் குனியா, அது ஓகே. ஆனால் அது எதனால் எதனால் பரவுது? ஓகேங்களா? அதான் உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அது பரவக்கூடியதை நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.